சாமியே சரணமையப்பா. பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம ஐயப்ப சாமிக்கு மாலை அணிவது எப்பொழுது, எப்படி, யார் மூலம் மாலை அணிய வேண்டும், மாலை அணிந்தவர்கள் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவைகள் என்ன, ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிகிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, பதினெட்டு படிகள்லையும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் யார் யாரு, சபரிமலைக்கு நம்ம செல்லும் பொழுது தரிசனம் செய்யக்கூடிய ஐயப்பனின் ஆறுபடை வீடுகள் என்னென்ன, ஐயப்பனுக்கு துளசி மணி மாலை அணிஞ்சு செல்றது எதனால, ஐயப்ப சுவாமிக்கு எட்டு பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்வாங்கல்ல, அந்த பொருட்கள் என்ன என்ன, இப்படி பல தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிகிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஐயப்ப சுவாமி சபரிமலையில உச்சியில இருக்கிறாரு. அவரை தேடி கோடிக்கணக்கான பக்தர்கள் சென்று வராங்க. எதனால இவ்வளோ பக்தர்கள் போயிட்டு வராங்க? அவங்க வேண்டின வேண்டுதல் நிறைவேறினதுனால தானே. திருமணம், குழந்தை வரம், நோய் நொடிகள் தீரணும், கஷ்டங்கள் அகலணும், நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் விருத்தியாகணும், இப்படி எதை நினைச்சு விரதம் இருந்து ஐயன் ஐயப்பனை மலையேறி தரிசனம் செய்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். இதுதாங்க ஐயப்பனை வணங்குறதுனால கிடைக்கக்கூடிய பலன். ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிகிறவங்க வர்ற பதினேழாம் தேதி, அதாவது karthikai ஒன்றாம் தேதி மாலை அணியணும். இப்படி கார்த்திகை ஒன்றுல மாலை அணிகிறவங்க நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். காலை முதல் மாலை வரை எந்த நேரத்திலையும் நீங்க மாலை அணியலாம். ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க விரதம் இருக்கணும். ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு துளசி மணிகளை கொண்ட ஐயப்பனுடைய டாலர் கொறுக்கப்பட்ட மாலையை வாங்கி பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் மனசார சாமியை கும்பிட்டு அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் மூலமா நீங்க இந்த மாலையை உங்க கழுத்துல அணிஞ்சுக்கலாம். குருசாமி இருக்கிறவங்க உங்க குருசாமி மூலமாகவும் மாலை அணிஞ்சுக்கலாம். காலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் கண்டிப்பா நீங்க பச்சை தண்ணியில குளிக்கணும். காலை மாலை இருவேளையும் பூஜை செய்யணும். பூஜை நேரத்துல ஐயப்ப சாமியுடைய நூற்றி எட்டு போற்றிய பாடணும். karthikai ஒன்றாம் தேதி மாலை அணிய தவறிட்டீங்கன்னா ஒண்ணுமில்ல, அதுக்கு அடுத்த நல்ல நாட்கள்ல கூட நீங்க மாலை அணியலாம். விரத காலங்கள்ல கருப்பு, நீலம், பச்சை அல்லது காவி நிற ஆடையை நீங்க உடுத்திக்கலாம். சைவ உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். மது பழக்கம், புகைப்பழக்கத்தை நிறுத்திடணும். பெரும்பாலும் வீட்டிலேயே சமைத்து சாப்பிட வேண்டும். மாலை அணிந்த பக்தர்கள் வீட்டில் வேண்டுமென்றால் சைவ உணவு அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். நாற்பத்தி எட்டு நாட்களும் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். காலணி அணிவதை தவிர்க்க வேண்டும். தரையில்தான் துணி விரித்து உறங்க வேண்டும். பகலில் உறங்கக்கூடாது. முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், முகசவரம் செய்தல் போன்றவைகளை செய்யக்கூடாது. பெண் பிள்ளைகள் பூப்படைந்த வீட்டிற்கோ அல்லது இறந்தவர்கள் வீட்டிற்கோ செல்லக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் விரத முடிவில் குருசாமி முன்னிலையில் உங்கள் வீட்டிலேயோ அல்லது கோவிலிலேயோ பூஜை செய்து இருமுடி கட்டிதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இந்த கடுமையான விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிச்சு ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிஞ்சு விரதம் இருந்தா நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். கலியுக வரதனாம் கண்கண்ட தெய்வமாம் ஐயப்ப சுவாமியின் அருள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தாங்கி பிடித்து வாழ வைக்கும். இனி ஐயப்பருக்கு பிடிச்ச அபிஷேகத்தையும் அவருக்கு செய்யக்கூடிய எட்டு வகை பொருட்கள் அபிஷேகத்தையும் பற்றி பார்க்கலாம். பொதுவா ஐயப்ப சாமிக்கு நெய் அபிஷேகம் தான் ரொம்ப பிடிக்கும். இருமுடி கட்டி பக்தர்கள் கொண்டு போகக்கூடிய தேங்காயில இருக்கக்கூடிய நெய்யை ஐயப்ப சாமிக்கு அபிஷேகம் செய்வாங்க.
இந்த நெய் ஜீவ ஆத்மாவுக்கு இணையானதுண்டும் இது பரமாத்மா கிட்டேயே போய் சேர்ந்துறதுண்டும் நம்பப்படுது. இருந்த போதிலும் சபரிமலை ஐயப்பனுக்கு விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் உட்பட நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயம் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதைத்தான் ஐயப்பருக்கு பிடிச்ச அஷ்டாபிஷேகம்னு சொல்லுவாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பின்னாடி மாளிகைப்புறத்தம்மன் தனி சன்னதியில அருள்பாலிக்கிறாங்க. இங்க தேங்காயை உடைச்சி வழிபடக்கூடாது. அதுக்கு மாறா தேங்காவை உருட்டி வழிபாடு செய்யணும். அதோடு மஞ்சள் பொடியை அம்மனுக்கு படைச்சி வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, ஐயப்ப சாமிக்கு பிடிச்ச பாடல் எது, நாங்க பஜனை செய்யும் போது எந்த பாடல் பாடி ஐயப்பனை துதிக்கணும்னு கேட்டிருந்தீங்க. ஐயப்ப சுவாமிக்கு அவருடைய நூற்றி எட்டு போற்றியினையும் சரணா நாமங்களையும் சொல்லி பாடினாலே போதும். ஐயப்ப சுவாமிக்காக எத்தனையோ பஜனை பாடல்கள் இருந்தாலும் அவருக்கு மிகவும் பிடித்தமான பாடல் ஹரிவராசனம் என்ற பாடலாகும். இதை பாடும்போது ஐயப்ப சுவாமி அந்த சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் தன்னை வந்து தாளாட்டுவதாகவே நினைச்சுக்கிடுவாராம். ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியும் பொழுது எதனால துளசி மாலையை அணிகிறாங்கன்னு தெரியுமா? ஆன்மீக ரீதியான காரணம், அறிவியல் ரீதியான காரணம் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புராண கதைகளின்படி ஐயப்ப சுவாமி பிறக்கும் பொழுது அவருக்கு அப்பாவாக இருந்தது சிவபெருமான், அம்மாவாக இருந்தது விஷ்ணு பகவான். ஆண் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் அம்மாவை பிடிக்கும். அம்மாவா இருந்த விஷ்ணு பகவானுக்கு துளசியை ரொம்ப பிடிக்கும். விஷ்ணுவே தனக்கு சாபம் கிடைக்கும் பொழுது துளசி செடியா மாறினதா புராண கதை சொல்லுது. இதனாலேயே ஐயப்ப சுவாமிக்கு துளசினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. சிவனும் விஷ்ணுவும் ஐயப்ப சுவாமிய பூமியில விட்டுட்டு போகும் பொழுது பம்பை நதியின் குளிர்னால ஐயப்ப சுவாமிக்கு சளி பிடிச்சிடக்கூடாதுன்னு துளசி மணி மாலைய ஐயப்ப சுவாமியோடைய கழுத்துல போட்டு அந்த ஆற்றங்கரையிலேயே உறங்க வச்சுட்டு போனதாவும் சொல்லுவாங்க. அதனால இன்னும் அதன் நினைவாக துளசி மணி மாலை அணிகிறதா சொல்றாங்க. இனி அறிவியல் ரீதியான காரணத்தை பார்க்கலாம். அறிவியலின்படி துளசி மணிக்கு உடலை வெப்பப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியக்கூடிய காலம் குளிர்காலம்ங்கிறதுனால துளசி மணியால உடல் வெப்பமடைஞ்சு உடல் சூடு கட்டுக்குள் இருக்கும்னு சொல்றாங்க. துளசி மணி மாலை மேல பட்டு வரக்கூடிய காற்றை சுவாசிக்கிறதுனால ஜலதோஷம் பிடிக்காது. அதனால இந்த மாலை அணியிறதாகவும் அறிவியல் ரீதியா சொல்றாங்க. ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிஞ்சு போற பக்தர்கள் பதினெட்டு படியையும் ஏறி ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வாங்க. இந்த பதினெட்டு படியில ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு தெய்வம் இருக்குது. அதனால தான் அவங்க இந்த படிகளை எல்லாம் கடந்து வரும் பொழுது அந்த தெய்வங்களின் நல்லாசியினையும் பெற்று இறுதியாக ஐயப்ப சுவாமியின் அருளையும் பெறாங்க. இந்த பதினெட்டு படி ஏறி வந்து ஐயப்பனை வழிபாடு செஞ்சா அடுத்த வருஷத்துக்குள்ள அவங்க வாழ்க்கை ஒரு படி மேல ஏறி இருக்கும். வாங்க அந்த பதினெட்டு படியிலையும் வசிக்கக்கூடிய தெய்வங்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்றாம் படியில சூரியன் பகவானும், இரண்டாம் படியில சிவன் பகவானும், மூன்றாம் படியில சந்திரன் பகவானும், நான்காம் படியில பராசக்தியும், ஐந்தாம் படியில செவ்வாய் பகவானும், ஆறாம் படியில ஆறுமுக பெருமானும், ஏழாம் படியில புதன் பகவானும், எட்டாம் படியில மகாவிஷ்ணுவும், ஒன்பதாம் படியில குரு பகவானும், பத்தாம் படியில பிரம்ம பகவானும், பதினோராம் படியில சுக்கிரன் பகவானும், பன்னிரெண்டாம் படியில திருவரங்கனும், பதிமூன்றாம் படியில சனீஸ்வர பகவானும், பதினான்காம் படியில யமதர்ம ராஜாவும், பதினைந்தாம் படியில ராகு பகவானும், பதினாறாம் படியில காளி தேவியும், பதினேழாம் படியில கேது பகவானும், பதினெட்டாம் படியில விநாயகரும் வீற்றிருந்து அருள் கொடுக்கிறாங்க. இந்த பதினெட்டு படியையும் கடந்து வரும் பொழுது ஒவ்வொரு தெய்வங்களும் நம்முடைய பாவம், தரித்திரம், கஷ்டம் போன்ற அனைத்து எதிர்மறைகளையும் நீக்கி விட்டுடுறாங்க. இறுதியா நாம ஐயப்ப சுவாமியின் முகத்துல விழிச்சிட்டு அவருடைய அருளை பெற்று வருவோம். இதனால நாம நினைச்ச காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் இருக்கிறது போலவே சுவாமி ஐயப்பருக்கும் ஆறுபடை வீடுகள் இருக்கிறது. பந்தள வாசா ஐயப்பா, பத்மா வாசா ஐயப்பா அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த பந்தளம் ஐயப்பரின் ஆறுபடை வீடுகளில் ஒன்று. இந்த பந்தளம் சபரிமலைக்கு செல்லும் வழியில தாங்க இருக்குது. இங்கு ஐயப்பர் மணிகண்ட பாலனாக நின்றபடியே அருள் கொடுக்கிறார். நின்றபடி இருக்கக்கூடிய இந்த ஐயப்பன் சிலையை பகவான் பரசுராமரே பிரதிஷ்டை செஞ்சதா சொல்றாங்க. ஐயப்பரின் இரண்டாம் படை வீடு குளத்துப்புழா. இங்கேயும் ஐயப்பர் பாலகனாகவே காட்சி தராரு. மூன்றாம் படை வீடு நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச எருமேலி. இங்கு எருமை முகத்துடன் திரிந்த மகிஷியின் மீது நின்று அவளை வதம் செய்தார் ஐயப்பர். இங்கு ஐயப்பர் தர்மஞான சாஸ்தாவாக காட்சி தருகிறார். இங்கதான் ஐயப்பருடைய தோழராகிய வாவர் பள்ளிவாசலும் கோட்டை கருப்பசாமியின் கோவிலும் இருக்கிறது. அச்சம் கோயில் அரசே என்று ஐயப்பரை புகழ்வோம். இந்த அச்சம் கோவில் ஐயப்பரின் நான்காம் படை வீடு. அச்சம் கோவில்ல இருக்கக்கூடிய ஐயப்பர் வன அரசராக காட்சி தராரு. ஐயப்ப சுவாமியின் ஐந்தாம் படை வீடு ஆரியங்காவு. இங்கு சாஸ்தா, பூர்ணா மற்றும் புஷ்கலா தேவியர்களுடன் கல்யாண கோலத்துல காட்சி தராரு. ஐயப்ப சுவாமியின் ஆறாம் படை வீடு சபரிமலை. சபரி பீடமே சபரிமலை ஆனதுன்னு சொல்லுவாங்க. இந்த சபரிமலையை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஐயப்பனுக்காக மாலை அணிஞ்சு செல்றவங்க வருஷம் வருஷம் சபரிமலைக்கு செல்வாங்க. பதினெட்டு படி கடந்து ஐயப்ப சுவாமியை வேண்டிக்கிட்டா பாவங்கள் எல்லாம் தீர்றதோட மட்டும் இல்லாம வேண்டியதும் நடக்குது. ஐயப்ப பக்தர்களே, நீங்க இந்த வீடியோ மூலமா ஐயப்ப சுவாமியை பற்றிய பல தகவல்களை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த ஹரிஹர சுதன், ஆனந்த சித்தன், ஐயனுக்கு மெய்யன் ஐயன் ஐயப்பன் உங்கள் வாழ்வில் அதிசயங்களை நிகழ்த்துவார். அந்த பார்த்த சாரதியின் மைந்தனிடம் உங்கள் பாரங்களை இறக்கி வையுங்கள், அவர் பார்த்து கொள்வார். அந்த சபரிமலை வாசனை நம்பி அவனை வணங்கி சபரிமலைக்கு சென்று வாருங்கள், உங்கள் சங்கடங்கள் யாவும் தீரும். ஐயப்ப சுவாமியை நம்பி வாழ்பவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு குறைவும் ஏற்படாது. வாழ்க்கை ஏறுமுகமாக அமையும். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் தாங்கள் விரும்பிய வாழ்க்கையை ஐயன் ஐயப்பனின் பேரருளால் பெறுவார்கள். இன்று முதல் ஐயப்ப சுவாமி பற்றிய பல தகவல்கள் நம்ம பக்தி பசி சேனல்ல வரவிருக்கு. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா.